கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய இறைவார்த்தை யாத்திராகமம் ஒன்று பன்னிரெண்டு. ஆனாலும் அவர்களை எவ்வளவு ஒடுக்கினார்களோ அவ்வளவாய் அவர்கள் பலுகி பெருகினார்கள். ஆகையால் அவர்கள் இஸ்ரவேல் புத்திரரை குறித்து எரிச்சல் அடைந்தார்கள். Exodus one twelve. But the more they afflicted them, the more they multiplied and grew. And they were in dread of the children of Israel என்று நாம் வாசிக்கிறோம். யோசேப்பும் அவருடைய சகோதரர்கள் அந்த தலைமுறை யாவரும் மரித்து போன பிறகு யோசேப்பை அறியாத பார்வோன் அரியணையிலேயே அமர்ந்தான். இஸ்ரவேலருடைய பெருக்கத்தையும் ஆசீர்வாதத்தையும் திரட்சியையும் பார்க்க பொறுக்கக்கூடாமல் அவர்கள் மீது எரிச்சலும் கோபமும் அச்சமும் அவர்களுக்கு வந்தது. ஆகவே அவர்களை ஒடுக்க வேண்டும் என்று பார்வோன் எகிப்தியர் நினைத்தார்கள். அவர்கள் வேறு எங்கிருந்தோ வந்தவர்கள், நம் நாட்டிலே நம்முடைய ஜனத்தை காட்டிலும் பெருகியிருக்கிறார்கள் என்கின்ற எண்ணம் அவனுக்குள்ளே ஒரு பயத்தை கொண்டு வந்தது என்று நாம் வாசிக்கிறோம். ஆனாலும் பார்வோன் ஒடுக்க ஒடுக்க இஸ்ரவேலர் அதிகமாய் பெருகினார்கள். தேவனாகிய கர்த்தர் அவர்களுடனே கூட இருந்தார் என்று நாம் வாசிக்கிறோம். கர்த்தர் தம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.